நமது Dhinamullai kalam மாலை நாளிதழ் சார்பாக பொதுமக்களிடம் உடல் உறுப்பு தானம் செய்வதன் நன்மைகள் பற்றி கேள்விகள் கேட்கப்பட்டது. இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துக்களை பார்க்கலாம்.
செய்தி மாதிரி இல்லாம நம்ம எல்லா பேரும் விழிப்புணர்வோட எல்லா பேருமே பண்ண ஆரம்பிக்கணும். இது இன்ன வரைக்கும் செய்தி மாதிரி தான் வருது. ஆனா எல்லா பேருமே உடல் உறுப்பு தானம் கட்டாயம் பண்ணா நல்லது.
இந்த உடல் உறுப்பு தானத்து உடல் உறுப்பு தானம்ங்கிறது வந்து இப்போ உலகத்துல ஒரு எல்லா நாடுகள்லயுமே ஒரு முன்னுதாரணமா நம்ம இந்தியாவிலும், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல ரொம்ப வேகமா பரவிட்டு வருது. மண்ணுக்குள்ள போய் புதையிற இந்த உடம்ப நாலு பேரை வாழ வைக்கிறதுக்காக இருக்கட்டுமே, சிறியவர் முதல் பெரியவர் வரை இதன் மூலமா பயன்படுவாங்க. அரசு மரியாதையுடன் அவர்கள் இறுதிச் சடங்கும் நடக்கிறது.
உடல் உறுப்பு தானம்ங்கிறது மிகச்சிறந்த ஒன்று. மண்ணுக்குள் போவது மனிதனுக்கு உபயோகப்படட்டும்.
இந்த உறுப்பு தானங்கிறது வந்து முதல்ல கம்யூனிஸ்டுகள் வந்து வரவேற்கிறோம். காரணம் என்னன்னா, அதாவது நம்ம இறந்த பின்னாடி எப்படி ஒரு இதை வெளிநாட்டுல இருக்கிற மனிதர்களுக்கு இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆத்மா இருக்கு, அது மாதிரிலாம் இல்லாம இன்னைக்கு வந்து அதை முடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி மிருகங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லாம நம்ம இறந்த பின்னாடியும் நம்மளுடைய உடல், கண்ணு, உறுப்புகள், நம்மளுடைய உறுப்பு உறுப்புகள் வந்து பயன்பெறும், அந்த அதை வச்சு பயன்படலாம் அப்படிங்கிறத இது கொண்டு வந்த இந்த செய்தியை வந்து நாங்க முழுமையா வரவேற்கிறோம். ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி இருக்கணும். அதுல வந்து இந்த அந்த சட்டத்துல ஒரு முக்கியமான விஷயம், முக்கிய அதாவது குடும்பத்து உறுப்பினர்கள்லயோ முக்கியமான ஆள் ஒருத்தர் அப்ஜெக்ஷன் பண்ணா, ஒரு ஆள் அப்ஜெக்ஷன் பண்ணாலும் அந்த உறுப்பு தானத்துக்கு வந்து அனுமதிக்க முடியாதுன்னு இருக்கு. அந்த சட்டத்தை மாத்தி ஒரே ஒருத்தர் கொடுத்தா ஒத்து ஒத்துட்டானார கூட முக்கியமான ஆள் ஒருத்தர் அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தர் சொன்னார்னா கூட அதை கொடுத்துடலாம் அப்படிங்கிறத வந்து எதிர்காலத்துல நடைமுறை கொண்டு வரணுங்கிறது என்னுடைய கருத்து.
இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள், உலகத்தில் முதலிடம் வகிக்கின்ற இந்தியாவில் உறுப்பு தானம் என்பது கண் தானம் என்பதும் இந்தியாவில் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகிறது. விபத்தில் ஏற்படுகின்ற அந்த மனிதருடைய மூளை சிதைவு ஏற்படும் காரணத்தினால் அவருடைய உறுப்புகளை தானம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வருகிறது. அந்த தானத்திற்காக பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவில் மக்கள் தொகை கூடியிருக்கிற காரணத்தினால் இவர்களை அவசியமானவர்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே சில பேர் உடைந்து போகிறார்கள், சில பேர் ஆக்சிடென்டில் காலமாகிறார்கள். அவர்களுடைய உறுப்புகளையும் அதே போன்று தனி மனிதன் தான் இறந்து விட்டால் என்னுடைய உறுப்புகள் அத்தனையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னுடைய உடல் சாவு ஏற்படும் போது என்னுடைய உடலை எடுத்துக்கொள்ளலாம் என்று மனு மீது மனு செய்து அவர்கள் தன்னுடைய உடலை அந்த ஆஸ்பத்திரிக்கு வாங்குகிறார்கள். அவர்களை கொண்டு சென்று உறுப்புகளை எடுத்துவிட்டு அவர்களை அரசாங்க ஆஸ்பத்திரியே அதை அடக்கம் செய்கிறது. ஆகவே இது தொடர்ந்து நடந்து வர்ற காரணத்தினால் அது வந்து மனித குலத்துக்கு ஏற்றதுதான். ஆகவே அது உறுப்பு தானம் செய்வது சிறப்பம்சம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Dhinamullai kalam மாலை நாளிதழின் சார்பாக உடல் உறுப்பு தானம் பற்றி பொதுமக்களிடையே இன்றைய கருத்து கேட்பு நட நடக்க இருக்கிறது. இந்த உடல் உறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வு அனைவருக்கும் தற்போதைய நிலவரப்படி அனைவருக்கும் தேவைப்படுகிறது. இது எதற்காக என்றால், நாம் உயிருடன் இருக்கும் பொழுது தானம் செய்ய உடல் உறுப்பு தானம் செய்வது மிக சால சிறந்தது. நாம் மூளை சாவு அடைந்த பின்பு உடல் உறுப்பு நம்மளது நம்மளுடைய குடும்பத்தாரின் சார்பாக பெறப்படுகிறது. இதனால் நிறைய மக்கள் வாழ்வளிக்கிறார்கள். வாழும் நம்ம நான் இறந்த பிறகும் நம்மளுடைய உறுப்புகள் மூலமாக நிறைய பேர் வாழ்வு வாழுகிறார்கள். இதன் காரணமாக தற்பொழுது அனைவரிடம் நம்ம பொதுமக்களிடம் கருத்து கேட்போம்.
இருக்கும் வரை அன்னதானம், நாம் இறந்த பின் உடல் உறுப்பு தானம். உடல் உறுப்பு தானம் என்பது ஒரு நபர் மரணம் அடைந்து விட்டால் அவருடைய உடல் உறுப்புகள் தானம் செய்தால் பதினைந்திற்கு மேற்பட்ட நபர்கள் உயிர் பெறுகின்றனர். ஆகவே அனைவரும் உடல் உறுப்பு தானத்தை முன் முன்மொழிய வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஹ் என் பேர் முகமது மசூத், நான் நத்தம். இப்போ வந்து உடல் உறுப்பு தானத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்காக நான் பேச வந்திருக்கேன். உடல் உறுப்பு தானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வீக செயல் அது. ஏன்னா இறந்த பின்னும் வாழலாம், ஸ்டில் வந்து இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட உடல், கல்லீரல், இதயம் அப்படின்னு எல்லாருமே வந்து மண்ணோட மண்ணா வந்து மக்கி போக ஒரு விஷயத்த நம்ம உடல் உறுப்பு தானம் மூலமா அந்த உயிர்களை மறுபடியும் வாழ வைக்கலாம் இன்னொரு உயிர்கள் மூலமா. அதனால உடல் உறுப்பு தானங்கிறது கண்டிப்பா வந்து நம்ம பண்ணணும். ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கல்லீரல், இருதயம், கிட்னி அப்படின்னு எவ்வளவு விஷயங்கள் மற்றவங்களுக்கு ஆஹ் தேவைப்படுது. அப்ப நீங்க இறந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்க இத இந்த உடல் இந்த உடல் உறுப்பு தானம் பண்றது மூலமா நீங்க இன்னொரு உயிரை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல போகணும். ஸோ அதனால மண்ணோட மண்ணா மக்கி போற ஒரு விஷயத்த நம்ம இறந்ததுக்கு இறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடல் உறுப்பு தானத்தை செய்யறது நம்ம ஸ்ட்ராங்கா நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதை தவறுதலாகவும் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க உடல் உறுப்பு தானத்தை கரெக்டான கவர்மெண்ட் அத்தரைஸ்டு நிறுவனத்துல நீங்க ரெஜிஸ்டர் பண்ண ஒரு நிறுவனத்துல உங்க உடல் உறுப்பு உடல் உறுப்பு தானத்தை செய்யணும்னு நான் எல்லாரும் கேட்டுக்கிறேன். நானும் உடல் உறுப்பு தானத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
சத்யா, கடந்த காலங்கள்ல உடல் உறுப்பு தானங்களை பத்தின விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வரதை நான் பாக்குறேன். ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா மாறிட்டு வர உணவு பழக்க வழக்கங்கள், அதிகப்படியான சாலை போக்குவரத்து, இதனால வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உடல் உறுப்பு ஆக்சிடென்ட்னால வந்துட்டு உடல் உறுப்புகள் இழந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம உடல் உறுப்பு தானங்கள் மூலமா அவங்களை அவங்க இழந்த வாழ்க்கையை திரும்ப அவங்களுக்கு நம்ம மீட்டு கொடுக்க முடியும். ஸோ இந்த உலகத்துல நம்ம போறப்ப எதையும் எடுத்துட்டு போறது இல்லை, இருக்கிறப்ப எதையாச்சும் கொடுத்துட்டு போவோமே. உடல் உறுப்புகளை தானம் செய்வோம், மற்ற உயிர்களை காப்போம்.
நம்ம உடல் உறுப்பு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம இப்போ ஏழை எளிய மக்கள் ரொம்ப பயனடைவாங்க.
இறந்த பின்பும் இருப்பவர்களை வாழ வைப்போம். பொதுநலம் கருதி வெளியிடுவோர் தினமுல்லை களம் மாலை நாளிதழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.